நகர திமுக சார்பாக முத்தமிழ் அறிஞர் செம்மொழி நாயகர் கலைஞர் அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு திருத்துறைப்பூண்டி நகரக்கழக அவைத்தலைவர் வி சிதம்பரம் அவர்கள் தலைமையில் திருத்துறைப்பூண்டி பாரத மாதா முதியோர் இல்லத்தில் காலை உணவு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருத்துறைப்பூண்டி காமராஜர் சிலை அருகே தலைவர் அவர்களின் திரு உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. அப்போது வெடிவெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. நிகழ்வில் மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சிக்கந்தர், நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன், மாவட்ட கழகத்தினுடைய பிரதிநிதிகள் பன்னீர்செல்வம், டி ஆர் எஸ் சக்திவேல், ஜாகிர் ஹுசேன், நகர கழக துணை செயலாளர் ரவி, ஓம்சக்தி கண்ணன், செல்லப்பா, முன்னாள் ஒன்றிய செயலாளர் முகில் ராஜேந்திரன், ஆர் எஸ் சுந்தர் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், வார்டு கழக செயலாளர்கள், பிரதிநிதிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து நாகை சாலையில் உள்ள அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் கலைஞரின் திரு உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்திய பின்னர் பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய சங்க நிர்வாகி வடிவேல், கிளை தலைவர் அசோகன், கிளை செயலாளர் அருணகிரி, கிளை பொருளாளர் பாஸ்கர் மற்றும் சங்க உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தோமசாவுடைய நிர்வாகிகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அண்ணாவின் புகழ், அண்ணாவின் தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞர், தலைவர். ஹலோ. போக்குவரத்து கழகம் நம்மளுடைய தோமுசா சங்கத்தின் சார்பாக ரொம்ப சிறப்பான ஏற்பாடு.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.